Om Sairam. Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். போன எபிசோட்ல உபாசனி பாலகிருஷ்ண ராவ்ஜி அப்படிங்கிற அந்த பக்தருடைய குழந்தைக்கு உடம்பு முடியாம வெறும் ஒரு கனவுல பாபா அவருடைய பையனுக்கு உதி கொடுத்து ரெண்டு மணி நேரத்துல அவனுக்கு வேர்த்து அவனுடைய உடம்பு எப்படி சரியாகும் அப்படின்னு சொல்லி ஒரு கனவு மூலமாக ஒரு குழந்தைக்கு சரி பண்ணாரோ, அந்த நன்றி கடனாக உபாசனி பாலகிருஷ்ண ராவ்ஜி உடனடியாக ஷிரடிக்கு போய் பாபாவை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டு, ஆனா கோதாவரி நதியில ஸ்நானம் பண்ணினதுக்கு பிறகு பாபாவை போய் காக்கடார்த்திக்கு போய் பாபாவை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசை. இன்னைக்கும் ஷிரடியில அந்த காக்கடாரத்தி அப்படின்னா எல்லாருக்கும் ஒரு பரம சந்தோஷம். அந்த பூபாலி அப்படிங்கிறதுலேருந்து ஆரம்பிக்கும். எல்லா பக்தர்களுக்கும் தெரியும். நம்மளோட சாய் சங்கரா சேனல்லையே நான் காக்கடார்த்தி முழுக்க பாடி ஒரு வீடியோவாக உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ யாராவது பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா, யாருக்காவது தெரியாம இருக்கு அப்படின்னா அந்த வீடியோக்கான லிங்கை உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். ஆர்த்தி பாடலை கேட்டா அப்படியே மெய்மறந்து போயிடுவோம். அப்பேற்பட்ட ஆர்த்தி பாடல். இந்த காக்கட ஆர்த்தியில சந்த் ஜனாபா எழுதின பாடல்கள் இருக்கு, கிருஷ்ணராவ் ஜோகேஸ்வர் பீஷ்ம எழுதின பாடல்கள். இது கேட்க கேட்க ஆனந்தமாக இருக்குமே அப்படின்றதற்காகவே உபாசனி பாலகிருஷ்ண ராவ்ஜி காக்கடார்த்திக்கு போகணும்னு ஆசைப்பட்டார். ஆனா கோப்பர்கான்ல இறங்கி கோதாவரி நதியில ஸ்நானம் பண்ணினதுக்கு பிறகு பார்த்தா, அடடா காக்கடார்த்திக்கு போகிறதுக்கு நேரம் ஆயிடுமே, இவ்வளவு நேரம் ஆயிடுத்தே, காக்கடார்த்தி முடிஞ்சு போயிடுமோ அப்படின்னு வருத்தப்பட்டு கிடுகிடு கிடுகிடுன்னு கோதாவரி நதியில குளிச்சதுக்கு பிறகு ஓடி போறார் ஷிரடியில துவாரகாமாயில பாபாவோட தரிசனம் கிடைக்கிறதுக்காக. ஆனா பாபாவோ சர்வாந்தர்யாமி, நம்ம மனசுக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு சின்ன ஆசை கூட பாபாக்கு தெரியும் அப்படின்னு அடிக்கடி உங்ககிட்ட சொல்லுவேன். அதற்கு ஒரு பெரிய உதாரணமே உபாசனி பாலகிருஷ்ண ராவ்ஜி. காரணம் என்ன? பாபாவோட ஆரத்தி பார்க்கணும் அப்படின்றது, பாபா பார்க்கணுன்றதே பெரிய விஷயம்தான். ஆனா பக்தர்கள் யோசிப்பீங்க, என்ன ஆர்த்தி தானே அப்படின்னு. ஆனா ஒன்னொண்ணுமே அவர் நினைத்தால் மட்டுமே அது சாத்தியம் அப்படிங்கிறதான் இவருடைய லீலையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இவர் போகணும்னு நினைக்கிறார், ஆனா நேரம் ஆயிடுத்து. என்னைக்குமே இல்லாத பாபா அன்னைக்கு சொன்னாராம், என்னுடைய ஆர்த்தி பார்க்கணும் அப்படின்றதற்காகவே இதெல்லாம் ஷியாமா உட்கார்ந்து துவாரகாமாயில கேட்கிறார். ஷியாமா கிட்ட பாபா சொல்றார், ஷியாமா நம்மளோட ஆரத்தி கலந்துக்கணும், என்னோட ஆரத்தியை பார்க்கணும் அப்படின்றதற்காகவே உபாசன பாலகிருஷ்ண ராவ்ஜி ரொம்ப ஆசையா வரார். அதனால ஆர்த்தி டைமை நம்ம கொஞ்சம் தள்ளி போடலாம் அப்படின்னு ஷியாமா அப்படியே ஆச்சரியமா பாக்குறார். பாபா ஆர்த்தி நேரத்தை தள்ளி போடலாம்னு பாபா சொல்றீங்களா அப்படின்னு பாபா சொல்றாரு, ஆமா, அவனுக்கு மனசுக்குள்ள அது ஒரு பெரிய ஆசை, என்னுடைய ஆர்த்திக்கு வரணும் அப்படின்னு. அந்த ஆசைய என்ன நம்பி வர பக்தனுக்கு நான் கெடுக்க கூடாது இல்லையா ஷியாமா, அதனால நம்ம ஆர்த்தி நேரத்தை கொஞ்சம் தள்ளி போடலாம் அப்படின்னு சொன்னோடனே எல்லா பக்தர்களும் வியந்து போய் காத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சமயம் உபாசனி பாலகிருஷ்ண ராவ்ஜி அவருடைய மனைவி குழந்தை எல்லாரும் ஓடி வராங்க. ஆர்த்தி முடிஞ்சிருக்குமே, பாபா அந்த ஆர்த்தி முடியற சமயத்திலேயாவது பாபாவோட தரிசனம் கிடைச்சிடணும்னு துவாரகமாய்க்குள்ள ஓடி போகும் பொழுது பாபா சொல்றாராம், துவாரகமாய்க்குள்ள கால் எடுத்து வைக்கிறாங்க, இப்போ ஆர்த்திய தொடங்கலாம் அப்படிங்கும் பொழுது நினைச்சு பாருங்க, உபாசனி பாலகிருஷ்ண ராவ்ஜிக்கு கண்கள்லேருந்து ஆனந்த கண்ணீர். பாபா எவ்வளவு கருணையுள்ள மகான், இன்னைக்கு எதற்காக இவ்வளவு ஆர்த்தி லேட் பண்ணிருக்காங்கன்னு புரியலையே அப்படின்னு யோசிக்கிறார். ஆனா ஆர்த்தி முடிஞ்சதுக்கு பிறகு ஷியாமா சொல்றார், என்னைக்குமே தள்ளி போடாத பாபா இன்னைக்கு உங்களுக்காகவே தள்ளி போட்டார் உபாசனி அப்படிங்கும் பொழுது இன்னும் சந்தோஷத்துல பாபா கால சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணி வேண்டும் பொழுது பாபா அந்த சின்ன குழந்தை யார் உபாசனியோடைய குழந்தைய பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார். நான் உனக்காக தள்ளி போட்டேன், எந்த பெருமையும் பாபா பேசல. உபாசனியோட குழந்தைய பார்த்து கேட்டார் பாபா, உனக்கு என்ன ஞாபகம் இருக்கா அப்படின்னு அந்த குழந்தை அப்படியே யோசிக்கிறான் பார்த்து, எங்க இவரை பார்த்திருக்கோம் அப்படின்னு அந்த குழந்தை யோசிக்கும் பொழுது பாபா சொன்னாராம், உனக்கு உடம்பு சரியில்லாத பொழுது உன் பக்கத்துல வந்து நின்று உனக்கு உதிய வச்சு விட்டேனே, உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்டாராம். ஆடி போயிட்டார் உபாசனி. கனவுல வந்திருக்கார், ஆனா அதே சமயம் ஷிரடியில பாபா இருந்திருக்கார். ஆனா அதே சமயத்துல அந்த குழந்தையோடைய படுக்கை அறைக்கு பக்கத்துல நின்னு அந்த குழந்தைக்கு வந்து உதிய வச்சு விட்டுருக்கார் பாபா. அப்படின்னா அவருடைய லீலைகளை என்னங்க சொல்றது. அந்த இடத்துல உபாசனி அழறார், பாபா ஒரு கனவுலதான் வந்தேன்னு நான் நினைச்சேன், ஆனா அந்த குழந்தையோட நெத்தியில உதி இருக்கும் போதே எனக்கு என்னமோன்னு நடந்திருக்குன்னு புரிஞ்சுது பாபா. ஆனா நீங்க நேர்ல வந்து இவ்வளோ அற்புதமான லீலை பண்ணுவேன் அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை பாபா அப்படின்னு சொல்லி சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்றார். இந்த மாதிரி இந்த ஜென்மத்திலையும் நான் சொல்றேன், அந்த காலத்துல மட்டும் இது பாபா பண்ணது கிடையாது. இன்னைக்கும் நம்பிக்கை இருக்கிற பக்தர்களை யாருமே பாபா கைவிட்டதே கிடையாது. ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதியில ஒரு அற்புதமான விஷயம் என்ன நாள் அப்படின்னு பார்த்தா, பாபா கூட வாழ்ந்த பக்தர் மாதவராவ் தேஷ்பாண்டே.
இவரை பாபா செல்லமா ஷியாமா அப்படின்னு கூப்பிட்டாரு இல்லையா? ஷியாமா சமாதி ஆன நாள் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி. இவரை பத்தி உண்மையாவே சொல்லணுங்க. எதற்காக நான் இவருக்கும் பாபாக்கும் இருந்த அந்த ரீணானுபந்தம் அப்படின்னு, நம்மளுக்கும் அந்த மாதிரி பந்தம் இருக்கும் அப்படின்றதற்காகவே நான் ஷியாமாவை பத்தி இந்த எபிசோட்ல சொல்றேன். காரணம் என்ன, ஒரு பெண் அவங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்னு நினைச்சு பாபா கூட போய் தனியா போய் பேசணும்னு ஆசைப்படுறாங்க. எப்போ அந்த துவாரகாமாயில யாரும் இல்லையோ அப்போ போய் நம்ம பாபா கிட்ட போய் பேசலாம் அப்படின்னு அந்த பெண்மணி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா பாபாவை பாக்குறதுக்கு ஏகப்பட்ட பக்தர்கள் வந்து வந்து போயிட்டே இருக்கிறதுனால இந்த அம்மையாருக்கு தனித்துவமான அந்த நேரம் அப்படின்னு கிடைக்கவே இல்லை. அதனால இந்த அம்மையார் என்ன பண்றாங்க, நேரா ஷியாமா கிட்ட போய் சொல்றாங்க, ஷியாமா நீங்க பாபாவோட ரொம்ப நெருங்கிய பக்தன், அதனால எனக்காக நீங்க போய் பாபா கிட்ட பேசி என்னுடைய கோரிக்கை என்ன அப்படின்றத நீங்க சொல்லுங்க. எனக்கு குழந்தை பாக்கியமே இல்லை, குழந்தை பாக்கியத்தை பாபா எனக்கு இந்த ஜென்மத்துல கொடுக்கணும் அப்படின்னு நீங்க எனக்காக பேசுங்க அப்படின்னு ஷியாமா சொல்றார். அம்மா நான் கண்டிப்பா உனக்காக பேசுறேன், ஆனா நீ என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு தேங்காயும் ஊதுபத்தியும் வச்சு நீங்க ரெடியா இருங்க, நான் வார கை காட்டின உடனே நீங்க ஓடி வந்து பாபா கிட்ட அந்த தேங்காயும் ஊதுபத்தியும் சமர்ப்பணம் பண்ணி உங்க கோரிக்கை என்ன அப்படின்னு நீங்க பாபா கிட்ட சொல்லுங்க. ஆனா நீங்க வரத்துக்கு முன்னாடியே உங்க கோரிக்கை என்ன நான் பாபா கிட்ட சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி ஷியாமா காத்துட்டே இருக்கார். காத்துட்டே இருந்த அந்த சமயத்துல பாபா ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் தனியா இருந்தாராம். அப்போ ஓடி போய் ஷியாமா சொல்றார், ஷியாமா ஒரு பெண் வந்து உங்களை பார்க்கணும்னு ஆசைப்படுறா, ஏன்னா அவளுக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லையா, அதனால பாபா நீங்க தான் அவளுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னோடனே பாபா செல்லமா ஷியாமாவோட கன்னத்தை இப்படி கிள்ளினாராம். கிள்ளின உடனே ஷியாமாக்கு பயங்கர கோபம் வருது. என்ன பாபா இந்த மாதிரியா நீ பண்ணுவ, ஒரு மகான் இந்த மாதிரியா பண்ணணும், எனக்கு நீ தெய்வம், ஒரு தெய்வம் போய் தன்னுடைய பக்தனை போய் கிள்ளலாமா, உன்னை அம்மாவா நினைச்சிருக்கேன், அப்பாவா நினைச்சிருக்கேன், குருவா நினைச்சிருக்கேன், ஆனா இப்படிலாம் நீ கிள்ளி விளையாடக்கூடாது, எனக்கு பிடிக்கல பாபா அப்படின்னு உடனே பாபா சொல்றார், ஷியாமா நீ இவ்வளவு எதற்காக கோவப்படணும், இப்போ நீ சொல்றியே நானும் நீயும் எழுபத்தி ரெண்டு தலைமுறையாக சேர்ந்திருக்கோம், seventy two generations we are together, இந்த எழுபத்தி ரெண்டு தலைமுறையிலையும் ஒரு வாட்டி கூட நான் உன்னை கிள்ளவே இல்லை, உன்னை ஒரு வாட்டி நான் இப்படி பண்ணினதே கிடையாது, இப்போ பண்ணினதுக்கா ஷியாமா உனக்கு இவ்வளவு கோபம் வருது அப்படின்னு ஷியாமா அந்த இடத்துல ஆனந்த கண்ணீர் விட்டு பாபா கிட்ட கேட்டாராம், பாபா எழுபத்தி ரெண்டு ஜென்மம் எடுத்து நம்ம ரெண்டு பேரும் சேமா உன் கூட இருந்திருக்கோமா பாபா அப்படின்னு கேட்ட உடனே பாபா சொல்றார், ஆமா, இந்த மாதிரி பல பல பக்தர்கள் கூட அந்த ரிணானு பந்தம் எனக்கு எப்பயுமே இருக்கு. ஆனா பக்தர்கள் அதை உணர்றதே கிடையாது. இப்ப நீ சொல்லு ஷியாமா, அந்த பெண்ணுக்காக நான் என்ன பண்ணணும்? எதற்காக இதை சொன்னா, ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி அவருடைய சமாதி நாள். அவருக்கும் பாபாக்கும் எந்த அளவுக்கு பந்தம் இருக்கு, அந்த நாள் என்று நம்ம ஒவ்வொருத்தரும் வேண்டணும். அந்த மாதிரியான பந்தம் நம்மளுக்கு பாபாவோட இருக்கணும், அந்த குடுப்பினை நம்மளுக்கு பாபா கொடுக்கணும் அப்படின்றத நம்ம வேண்டணும். இப்ப இந்த பெண்மணிக்காக ஷியாமா கேட்டார் அப்படின்னு சொன்ன, இப்ப பாபா சொன்னாராம், அந்த பெண்ணை வர சொல்லு அப்படின்னு. அந்த பெண்மணியும் நேரா பாபா கிட்ட வந்த உடனே பாபா சொன்ன அந்த வினோதமான பதில் கேட்டு மறுபடியும் ஷியாமாக்கு கோபம் வந்துதான். அப்படி பாபா என்ன பதில் கொடுத்தார் அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.